ஹாய் நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Good morning, welcome to Rasi life style. என்னுடைய சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி ஃப்ரைடே. வழக்கமாக மார்னிங் ஏர்லியாக எந்திரிச்சு ஃபஜ்ர் தொழுகையை முடிச்சுட்டு வாக்கிங் கிளம்பிட்டேன் ஃப்ரெண்டுங்களோட. இந்த ஒன் மந்த்தாக தான் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் என்னோடய வாக்கிங்கை. ரம்லான் நோன்பு முடிஞ்சதுலேருந்து என்னால் ரெகுலர் படுத்திக்க முடியல. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வாக்கிங் போகிறது வந்து நம்மளுக்கு உடம்புக்கு வந்து அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. அன்னன்னைக்கு நம்ம டைம் கிடைக்கிறப்ப அன்னைக்கு பொழுதில் நம்ம எவ்வளோ வந்து ஃபுட்டு வந்து கலோரின்னு எடுத்திருக்கோம் அப்படின்னு அதை நம்ம வாக் பண்ணும்போது கெட்ட கொலஸ்ட்ரால் அழிச்சிடும். பெரும்பாலான மக்கள் மார்னிங்கில் தான் நல்லா தூ தூக்கம் வருதுன்னு வீட்டு வேலைகளை பார்த்துட்டு டயர்ட்னஸில் தூங்கிட்டு இருப்பாங்க. முடிஞ்ச அளவு மார்னிங்கில் வாக் பண்ணுறத முயற்சி பண்ணிக்கோங்க, ரெகுலர் படுத்திக்கோங்க. எல்லா லேடிஸ்களும் அவங்கவுங்க உடலுக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியம் இருக்குது. அதுவும் நம்ம கொடுத்து வச்சுருக்கணும். இது போல் வில்லேஜில் வந்து வாக் பண்ணுறது அவ்வளோ ஒரு கண்ணுகளுக்கு குளிர்ச்சியை தருங்க. இந்த காட்சியெல்லாம் பாருங்கள். காலையில் எவ்வளோ நம்ம வந்து இதெல்லாம் பார்க்காம மிஸ் பண்ணுறோம். இப்போ நான் அந்த ஒரு ஏரியாவுக்கு போனேன். இது எங்கள் ஊ எங்கள் ஊர் தான் இது. இந்த இடத்துக்கு வந்து நான் சின்ன பிள்ளையில தான் வந்திருக்கேன். இந்த இடத்துக்கு இப்போ நாங்கள் வந்து வாக் வந்திருக்கோம். எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் இடம்லாம். இதில் ஒரு டாக் வந்து ஒரு அதிசயமாக என்னென்னா அந்த வயலில் வந்து பாஞ்சு பாஞ்சு ஓடுது பாருங்கள். அவ்வளோ ஸ்பீடில் அங்கே நாற்று நட்டிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் முளைச்சி வந்திருக்கு நாற்று. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வயல்வெளிகள், வரப்புகள், அதில் நடக்கணும் போல் எனக்கு இருந்துச்சு. இன்னொன்றும் இருந்துச்சு சின்ன வயசில் இந்த இடங்கள்ல ஸ்டே பண்ணது. இந்த பம்பு செட்டை பார்த்ததோட ரொம்ப ரொம்ப எனக்கு வந்து மனசுக்கு வந்து மகிழ்ச்சியாயிடுச்சு. இதில் நிறைய வாட்டி நாங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களோட சிறு வயதாக ஸ்கூல் படிக்கும்போது இதில் வந்து குளிச்சுட்டு தான் நாங்கள் வருவோம். ஸ்கூல் படிச்சுட்டு வரும்பொழுதுலாம் அந்த பம்பு செட்டு எங்கள் ஊர்லேருந்து இது பம்பு செட்டு போர் செட்டுன்னு சொல்லுவோம். அதில் இறங்கி கொஞ்ச நேரம் நின்றுட்டு கொஞ்சம் என்ஜாய் பண்ணிவிட்டு நான் வந்தேன். அதில் குளிக்கணும் போல் ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. மார்னிங் அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து இப்போ அது சாத்தியம் கிடையாது. அதனால் சும்மா நின்றுட்டு காலெலாம் நனைச்சிட்டு ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிவிட்டு வந்தேன்.
அடுத்து இங்கே பார்த்தீங்களா வரப்பு, வாய்க்கான்னு சொல்லுவோம்ல, அந்த வாய்க்காலை வெட்டி விட்டு தண்ணி ஓடுது பாருங்கள். இந்த தண்ணி வந்து அந்த வயலுக்கு வந்து நாற்று நட்டுருக்கிற வயலுக்கு போய்கிட்டு இருக்கு. எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்குது பாருங்கள் இந்த நீரோடை. அல்ஹம்துலில்லாஹ் சூப்பராக இருக்குது. யாருக்கெல்லாம் இந்த அனுபவம் இருக்குது, கிராமங்களில் வயல் வரப்பில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஒரு சான்ஸ் கிடைக்கும். நாங்களும் கிராமத்தில் இருக்கிறதுனால இதெல்லாம் பார்க்குறதுக்கும் நிற்கிறதுக்கும் இந்த ஒரு வாய்ப்பை வந்து இறைவன் வந்து தந்திருக்கான். நீண்ட நேரம் நிற்கணும் போல தான் இருந்துச்சு. இதை வந்து ரொம்ப இந்த இடத்த விட்டு போகிறதுக்கே மனசு வரல. இன்னொரு நாள் வாய்ப்பு கிடைச்சா இன்ஷால்லா வரலான்னு சொல்லிட்டு நானும் என்னோடய ஃப்ரெண்டும் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஓகேங்க, யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. See you, bye.